என் பேர் ஹீனா. வெஸ்ட் பெரியசாமி ரோட்ல நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம், ஆர்எஸ்புரம்ல. எங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகள் ஆகுது அந்த ரோட்ல. ஏன்னா நிறைய ஹெவி வெஹிக்கிள்ஸ் அந்த ரோட்ல இப்ப டைவர்ட் பண்ணியிருக்காங்க. 3 இயர்ஸா அந்த ஒன் வே பண்ணதுனால எங்க ரோடு வந்துட்டு தடாகம் ரீச் ஆகுறதுக்கு ஒன் வே பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ரோட்ல எல்லா பஸ்ஸுங்க, மருதமலை போகிற பஸ்ஸுங்கெல்லாம் போகுது. அப்புறம் நிறைய ஹெவி வெஹிக்கிள்ஸும் டெம்போஸ் எல்லாமே போறாங்க. டூ வீலர்ஸும் பயங்கரமா ஃபாஸ்டா வராங்க. அது பீக் ஹவர்ஸ்ல எஸ்பெஷலி ரொம்ப சிரமம் ஆகுது. ஏன்னா அந்த ரோட்ல வந்துட்டு மூணு ஸ்கூலு, மூணு ஹாஸ்பிட்டலு, டோட்டலா ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்கு, 11 அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ நிறைய சின்ன பசங்களும் இருக்காங்க, சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்க, லேடிஸ் இருக்காங்க. ஸோ மெயினா லேடிஸ் தான் வந்துட்டு பசங்களுக்கு வந்துட்டு ஸ்கூல்ல ட்ராப் பண்ணுவாங்க, பிக்கப் பண்ணுவாங்க, டியூஷன்ஸ்ல ட்ராப் பண்ணுவாங்க, பிக்கப் பண்ணுவாங்க. ஸோ இது ரொம்ப ப்ராப்ளம் ஆகுது. இப்ப 2 நாள் முன்னாடி தான் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பஸ்கார ஒரு டூ வீலரை இடிச்சிட்டு ஒரு 28 வயசு அந்த ஆள் வந்துட்டு உடனே 68 அவரு இறந்துட்டாரு. லாஸ்ட் இயர் இதே மாதிரி ஒரு லேடி வந்துட்டு அவங்க குழந்தை டூ வீலர்ல கிளாஸ்க்கு கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போகும்போது பஸ்ஸுக்கு அடியில ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அவங்க உயிருக்கு ஆபத்து வரல, ஆனா அது ஆயிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நாங்க தினம் ரொம்ப ஃபேஸ் பண்றோம். ரோடு கிராஸ் பண்ண முடிய மாட்டேங்குது, அவ்வளோ டிராஃபிக் இருக்கு. அண்ட் எங்களுக்கு எவ்ரி வீக் அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 accidents நடக்குது எங்க ரோட்ல. முதலையும் நாங்க பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், ஆனா அதுக்கு யாரும் ஆக்ஷன் எடுக்கல. ஸோ இப்போவும் நாங்க இன்னைக்கு திருப்பி வந்திருக்கோம் பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு. டிராஃபிக் நீங்க தயவு செஞ்சு டைவர்ட் பண்ணுங்க எங்க ரோட்ல, ஏன்னா இது டோட்டலா ரெசிடென்ஷியல் ஏரியா. ப்ளீஸ், இது எங்களோட ரிக்வெஸ்ட்.
நாங்கள் வெஸ்ட் பெரியசாமி ரோடு ரெசிடென்ஸ் இங்கே வந்திருக்கோங்க இன்னைக்கு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு. இங்கே வந்து நிறைய இப்போ ரோட்டில் கடைகள்லாம் பர்மிஷன்லாம் போட்டிருக்காங்க. இதனால வந்து ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆகுது, ரொம்ப இஷ்யூஸ் ஆகுது. இன்னொன்று வந்து எங்கள் ரோட்டில் ஸ்பீட் பிரேக்கர் இல்லை. அதனால வந்து சாட்டர்டே ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு வயசானவர் இறந்துட்டாருங்க. பஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருது. இப்போ பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி கொடுத்த பெட்டிஷனுக்கு எந்த ஸ்டெப்பும் யாரும் எடுக்கலைங்க. இந்த தடவை ஸ்டெப் எடுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். உங்கள் ஏரியாலையும் இந்த மாதிரி ஆனால் நீங்கள் வந்து எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. வெஹிக்கிள்ஸ் நிறையா வருதுங்க. பஸ்ஸஸ், லாரிஸ் ரோட் மேலே பர்மிஷன் இல்லாமல் நிறையா கடை போடுறாங்க. இதனால நிறையா டூ வீலர்லாம் ரோட்டில் குறுக்க பார்க் பண்ணனால இருக்கிற ரெசிடென்ஸ்லாம் நடக்க முடியறது இல்லை. அதனாலயும் ரொம்ப கஷ்டம் இருக்குங்க எங்களுக்கு. ஸோ ஒன்று வந்து மெயின் ரோடு ஜங்ஷனில் ஹைட் பேரியர் போடணுங்க. ஸோ பெரிய பஸ் லாரி உள்ளே வர முடியாது. ரெண்டாவது வந்து ஸ்பீட் பிரேக்கர் கம்பல்சரியாக போடணுங்க. மூணாவது பர்மிஷன் இல்லாத கடையெல்லாம் வந்து எங்கேருந்து ரிமூவ் பண்ணணுங்க. நிறைய என்க்ரோச்மெண்ட் ஆயிட்டு இருக்கு. இதனால லேடிஸு, வயசானவங்க, குழந்தைங்க நடக்க முடியறதில்ல. எங்க ரோட்ல 4 ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. ஸோ பேஷண்ட்ஸும் எல்லாம் நடந்து ரோடு கிராஸ் பண்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஸ்கூல்ஸ் இருக்குங்க, 3 ஸ்கூல்ஸ் இருக்கு எங்க ரோட்ல. ஸோ இதெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ற ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ்.
கலெக்டரும் வந்து இதுக்கு கண்டிப்பா ஸ்டெப் எடுத்து ஏதோ ஒன்று பண்ணணுங்க. நாங்கள் பெட்டிஷனும் கொடுத்துருக்கோம். ப்ரீவியஸ்லி ரெண்டு மூணு தடவை கொடுத்து இதுவரை எந்த ஸ்டெப் எடுக்கலைங்க. So we hope this time ஏதாவது ஸ்டெப் எடுத்து ரெசல்யூஷன் வரும் இதுக்கு. Thank you.
ஆக்சுவலாக அந்த ரோட்டில் வந்து நிறைய ஸ்பீடு ஆஃப்டர் நிறைய.
வந்து எல்லா ஜங்ஷன்ல வந்து ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருந்ததுங்க. அது ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி போடல. இந்த டிராஃபிக் எல்லாம் டைவர்ட் பண்ணீங்க. கவுலி பிரவுன் ரோடு வந்து வைடான ரோடு. அந்த ரோடுக்கு பஸ்ஸஸ் எல்லாம் மூவ் பண்ணிச்சுனாலே ஹாஃப் ஆஃப் the problems முடிஞ்சிருங்க.
Plexus, three schools, three hospitals. அவங்க எப்படி அலோவ் பண்றாங்க டிராஃபிக் அங்கிருந்து? எனக்கு புரிய மாட்டேங்குது.